போ அந்த. இதே தாங்க இதுக்கு வேலை. இங்கே வருவேன். வீட்டில் இருந்தால் பிள்ளை கூட எனக்கு சுற்றுறதில்ல. இந்த நாய் எங்கள் டைகர் பேர், என்னையே சுற்றிட்டு கிடக்கு. செல்லுன்னு கையில் எடுத்துகிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க, வந்துடும், புறவுக்கே வந்துடும். புறவுக்கே வந்து பின்னாடியே தான் படுத்துட்டு கிடக்கு. காலை சுற்றி பின்னாடி நிற்கிறது. நான் எந்திரிச்சேன்னா எந்திரிக்கி, போனால் போகும், வந்தால் வரும். இதே தான் எங்கள் டைகருக்கு வேலை, வேறு வேலையே கிடையாது எங்கள் டைகருக்கு. பார்த்துக்கோங்க, மனுஷங்க கூட எந்த அளவுக்கு பாசமாக இருக்க மாட்டாங்க. வாயில்லா ஜீவன் தான் நம்ம மேலே பாசமாக இருக்குது. மனுஷங்களாம் சொந்த பந்தம் எல்லோரும் பணம் இருந்தால் தான் பாசமாக இருப்பாங்க. வாயில்லா ஜீவனெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. எங்கள் வீட்டு பூனைக்குட்டியும் அப்படித்தான், எங்கள் நாய்க்குட்டியும் அப்படித்தான். செல்லுன்னு கையில் நான் எடுத்துட்டேன்னா வீடியோ பண்ணுறக்கும் ரெடியாக ரெண்டு ஆளும் வந்துடும். பின்னாடியே தான் சுற்றிட்டு கிடப்பான், காலுக்கிட்ட கைக்கிட்ட. நான் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் என் வீடியோலெல்லாம் பாருங்கள், எங்கேயாச்சும் ஒரு மூலையில் படுத்துகிட்டே தான் இருக்குது எங்கள் டைகர். அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயும் நகராது. நான் வீடியோ எடுத்து முடிக்கிற வரைக்கும் பக்கத்துலையே தான் உட்காந்துட்டு இருக்கும் பார்த்துட்டு. அப்பயும் பார்த்துட்டே தான் இருக்குது. நான் உள்ளே போய் வீட்டுக்குள்ளே போனாத்தே கம்முன்னு போய் திண்ணையில் போய் படுக்கு. அந்த அளவுக்கு பாசமாக இருக்குதுங்க. அதுக்கு என்ன பண்ணுறது, நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு வாய் சோறு தான். அந்த சோற்றுக்கு அவ்வளோ பாதுகாப்பாக நம்ம மேலே இருக்குது. ஆ மேலே என்ன வேணுங்க நம்மளுக்கு? சொந்த பந்தமெல்லாம் சும்மா. டைகர் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, சூர்யா வா, இங்கே வா, இங்கே வா, என்ன கிட்ட வாண்ணா, வா, இந்த இந்தா வா, பிஸ்கட்டுன்னா வருவ பக்கத்தில். போ, இல்லை போ, நான் உங்க டூ பேச மாட்டேன். ஏங்க கூப்பிட்டா வரமாட்டேங்குது. கேமரா ஓடிட்டுருக்குது, பிழுக்கு பண்ணிகிட்ருக்கு, பிழுக்கு பண்ணிகிட்டு இருக்குது அது. நம்ம பிழுக்காத. இங்கே வா டைகர், இங்கே வா, இங்கே வா, உன்னை காட்டல, இங்கே வா. ஏய் டைகர், ஏ வானதான் வரோம், ஓடுது பார்த்துக்கோங்க. ஒரே ஓட்டம். அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஓடிடுச்சு. இங்கே வா டைகரே, டைகர் இங்கே வா, இங்கே வா. நம்மளை பற்றி தான் என்னமோ பேசுகிறான்னு சொல்லிட்டு வரமாட்டேங்குது.